வணக்க மக்களை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி அதிக அளவில் இருக்க பக்தர்கள் கூட்டம். பொது தரிசனத்தில் போனால் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? 50 ரூபாய் சிறப்பு கட்டணத்தில் போனால் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் எங்கேருந்து கியூ தொடங்குதுன்னு பார்க்கலாங்க. 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் வந்து எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தே தொடங்குதுங்க. அங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கியூ இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கியூ இருக்கும். இப்போ வந்து பௌர்ணமி வரத்தால் வந்து கியூ பந்தல் போடுவாங்க. அந்த பந்தலில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கியூ வந்து ஜிக்ஸாக்காக ஜிக்ஸாக்காக இருக்குங்க. இது வந்து ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடிங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா பாதாள லிங்கத்துக்கு முன்னாடிங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கியூ வந்து குறைந்த அளவு தாங்க இருக்குது. ஏன்னா சிங்கிள் லைனாக மறிச்சு அதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக ஜிக்ஸாக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கியூ வந்து சிங்கிள் கியூ ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தில் சன்னதிங்க. அதாவது பெரிய நந்திக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து அந்த ராஜகோபுரத்துலேருந்து தொடங்கி இந்த இடத்துல வருதுங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள கியூ போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனங்க. 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அம்னியம்மன் கோபுரம். இப்போ நம்ம பார்க்குறோம் தெரியுங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அம்னியம்மன் கோபுரம் என்ட்ரன்ஸுங்க. இப்போ 2 கோபுரம் என்ட்ரன்ஸ் வழியுமே ஒன்றா மிங்கிள் ஆகிடுங்க. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறோம் தெரியுங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அம்னியம்மன் கோபுரம் வழி என்ட்ரன்ஸு. அங்கே அந்தாண்ட தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்து வர வழிங்க. இப்போ 2 கியூமே ஒன்றாயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டாங்க. 2 தரிசனம், அதாவது ராஜகோபுரத்துலேருந்து வந்தவங்களும் சரி, அம்னியம் கோபுரத்துலேருந்து வந்தவங்களும் சரிங்க, 2 பேருமே இப்போ இங்கே கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டாங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு கட்டண தரிசனங்க. இப்போ சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தரிசிக்க வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டாவதாக பொது தரிசனத்தோட கியூ எங்கே தொடங்குது, பொது தரிசனத்தில் அண்ணாமலையார் தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும், வாங்க பார்க்கலாம். பொது தரிசனம் கியூ வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்தே தொடங்குதுங்க. ராஜகோபுரத்துலேருந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா அது வந்து பொது தரிசனம். ரைட் சைடில் போனீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டணங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனங்க. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரத்தாண்டங்க. பொது தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கியூ மட்டும்தாங்க. ராஜகோபுரத்துலேருந்து தொடங்கி அது வந்து மேற்கு கோபுரம் வரைக்கும் வருங்க. அதாவது கிழக்குல தொடங்கி மேற்கு கோபுரம் வரைக்கும் வருங்க பக்தர்கள் கியூ. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேகோபுரத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கும். அந்த இடத்துல வந்து பக்தர்கள் கியூ வந்து உள்ளே போகுதுங்க. கோயில் உள்ள, அதாவது கிழக்கில் தொடங்கி மேற்கு வழியாக கோயில் உள்ள போகுதுங்க. 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தோட பொது தரிசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீண்ட வரிசைங்க, மிக நீண்ட வரிசை. அந்த இடத்துலையும் சரிங்க, பக்தர்கள் வந்து அவ்வளோ கூட்டங்க. பொது தரிசனத்தில் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு பேக் சைடுங்க. அதாவது கியூ வந்து அந்த ராஜகோபுரத்துலேருந்து தொடங்கி பேகோபுரம் வழியாக வந்து இப்போ தாங்க கோயில் உள்ள என்ட்ரி ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியூ வந்து அண்ணாமலையார் கோயில் கிட்ட வந்துருச்சுங்க. அதாவது கருவறை கிட்ட வந்தாச்சு. இந்த சம்பந்த விநாயகர் சன்னதி இருக்கும். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சந்து போகுங்க. அந்த சந்து வழியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த பொது தரிசன வழி உள்ளே போகுங்க. முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன சந்து வழியாக கோயில் உள்ள கியூ போகும்னு சொல்லிட்டு, இந்த சந்து தாங்க அந்த வழி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம். பொது தரிசனத்தை நீங்கள் அண்ணாமலை தரிசிக்க வந்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலாகுங்க. நன்றி, வணக்கம்.